Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் நல்ல ஒரு டிஆர்பி இது வரைக்குமே வாங்கிட்டு தான் இருக்காங்க, தங்கமகள் அப்படிங்கிற சீரியல். அந்த சீரியலில் upcoming hero வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிற மாதிரியான ட்ராக் வரப்போகுது. என்னடா இது போலீஸ் ஸ்டேஷன் போகிற மாதிரியான ட்ராக் வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஒரு பிக் ஒன்று கிடச்சிருந்தது. அந்த செல்லு, அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் அந்த செல்லில் நின்றுட்டுருக்காரு ஹீரோ. அந்த ஒரு பிக் தான் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க ரீசெண்டாக. அதே மாதிரி upcoming shooting லொக்கேஷனில் நம்மளோட, அதாவது ஹீரோவோட மாமா பொண்ணுங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் ஷூட்டிங் லொக்கேஷனில் உட்காந்துருக்க மாதிரி ரொம்பவே பரபரப்பாக அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஷூட்டிங் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. என்னவா இருக்கும் அப்படின்ட்டு தெரியலை. ஆனால் கண்டிப்பாக என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த இடத்துல ஹாசினி வந்தாங்கன்னா எல்லா பிரச்சனையும் சமாளித்து ஹீரோவை வெளியில் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஹாசினி அப்படிங்கிறதுனால, ஒரு அட்வொகேட்டோட பொண்ணு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக போலீஸ் ஸ்டே ஸ்டேஷனில் அவங்களுக்கு கிடைக்கிற மரியாதையே வேறு தான். ஹீரோவையும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க என் இந்த பிரச்சனையிலேருந்து அப்படிங்கிற மாதிரி. பாப்போம், வெயிட் பண்ணி upcoming இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் வரப்போகுது. உங்களோட கருத்து என்ன upcoming hero arrest ஆகிறத பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.